ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
கனவுகள் அற்ற உறக்கத்தின் ப்ரயோஜனத்துவம் என்ன?
ஆனால் கனவுகள் அற்ற உறக்கம் அதை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார். கனவுகள் அற்ற உறக்கம் என்பது அனைவருக்குமான முழுவதுமான நன்மையான ஒரு செயல். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், முழிச்சுன்னு இருக்கும்பொழுது தான் நமக்கு அனுபவம் கிடைக்கிறது. சுகமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி. அதே கனவு காணும்போது கண் மூடி இருக்கும், மனதின் வழியாக சில காட்சிகளை நாம் பார்க்கிறோம். கண் மூடி காணுகிற காட்சி அதை பார்க்குறோம், அதில் ஒரு சில அனுபவங்கள்லாம் இருக்கு. ஆனால் இந்த உறக்கம் இருக்கோ இல்லையோ, இந்த உறக்கத்துல தான் மறுநாள் காலைக்கு நம்ம உடம்புல உற்பத்தியான செல்களில் எதெல்லாம் கெட்டு போச்சோ அதெல்லாம் வெளியில தள்ளுறதுக்கு முயற்சி பண்றது நம்ம உடம்பு. இதெல்லாம் உறக்கத்துல தான் நடக்கிறது. இந்த புலன்கள் ஐந்தும் மூடிட்டா அந்த ஆற்றலானது உள்நோக்கி அனைத்து உறுப்புகளையும் மிகவும் செம்மைப்படுத்தும். அது எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னா, தூங்காம 2 நாள் கூட இருக்க முடியாது நம்மளால. ரொம்ப ஒரு மாதிரி உடம்புல உள்ள தெம்பெல்லாம் போயிடும். அப்ப ஒவ்வொரு நாளும் உணவு வழியா தெம்பை எடுத்துட்டு அதை முழுக்க ஆற்றலா மாத்தி எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது. ரத்தத்துல அந்த தெம்பு வந்து போறது, எங்க பார்த்தாலும் எல்லா உறுப்புக்குமே போறது. அந்த உறுப்புக்கள் அந்தந்த வேலையை செய்யறதுக்கு, செம்மைப்படுத்துறதுக்கு, அதுல மலத்தை அப்புறப்படுத்துறதுக்கு, இதெல்லாம் ராத்திரியில தான் வேலை நடக்கிறது. அதே மாதிரி புதிதாக செல் உருவாகும், அதுவும் ராத்திரியில தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, உறுப்புகளுக்கு, சில உறுப்புகளுக்கு, அதாவது இந்த பஞ்சேந்திரியங்கள்லாம் அதிகமாக வேலை செய்யக்கூடாது, அதாவது பகலில் எது எதெல்லாம் அதிகமாக வேலை செய்யறதோ அதுக்கு ஓய்வு கிடைக்கிறதும் அப்பதான் கிடைக்கிறது. அடுத்தது புத்துணர்வு, இழந்த உணர்வை மீண்டும் அது பெற்றுக்கொள்வதற்கான ஆற்றல் உற்பத்தி இந்த உறக்கத்துல தான் நடக்கிறது. நல்ல உறக்கம் உடையவர்களுக்கு கண்டிப்பான முறையில எந்த வியாதியும் வராது. ஏன்னா உறக்கத்துல அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும். ஆனா முதல்ல ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா தூக்கத்துல காமிக்கும். முதல்ல அவனுடைய தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும், அவனுடைய நேரம். நிம்மதியான உறக்கம் என்பது அனைத்து நோய்களிலிருந்தும் விடுவிப்பதற்கான அடையாளம். உறக்கம் என்பது ஆரோக்கியத்தின் வித்து. மறுநாளைக்கு நீங்கள் மீண்டும் பழைய புத்துணர்வோடு இழந்த ஆற்றல்களை சேமிக்கின்ற ஒரு நேரம் நீங்கள் உறங்கும் நேரம். உடலுக்கு உள்ளுக்குள்ள வேலை நடக்கிறது. அதனால ராத்திரி சுத்தம்னு வேதம் ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கு. ராத்திரியை பத்தி எல்லாம் நித்ரா சுத்தம்னே இருக்கு. தூங்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள்னு தனியா சொல்லியிருக்கா. அந்த மந்திரங்கள் வந்து பிரார்த்தனையை மிக தெளிவா பிரார்த்தனை பண்றது. அதுல வியாதிக்கு உண்டான வித்துக்களை எல்லாம் அழிக்கக்கூடிய அணுக்களை அதிகமாக உற்பத்தி பண்றதை பத்தி ஒரு பிரார்த்தனை இருக்கு. தூக்கம் வராதவா அந்த சூக்தத்தை சொல்றதுங்கிறது வழக்கமா இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கா. அதனால நித்திரை என்பது, அதனால வந்து தூங்குறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கே. பகல்ல தூங்குவோம், அது பெரிய பாவம் பகல்ல தூங்குறதுங்கிறது. அதாவது இரவுல தான் தூங்கணும், அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம், இவ்வளவு காலம் தூங்கலாம். அதாவது வயது சார்ந்து சொல்லியிருக்கா, என்னென்ன வயதுக்காரா இவ்வளவு நேரம் தூங்கணும், கட்டாயமா இவ்வளவு நேரம் தூங்கணும் அந்த உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு. இவாளுக்கு இந்த தூக்கம் போதுமானது அப்படின்னு. அதிகமா தூங்கப்படாது, அந்த அளவு தான் அந்த தூக்கத்தின் சிறப்பை நிர்ணயிக்கிறது. அந்த தூங்கப்படுகிற காலமும் அதை நிர்ணயிக்கிறது. அந்த மாதிரி மிகவும் சரியான தூக்கமுடையவர்கள் மிகுந்த ஆரோக்கியம், உடல் வலுவை பெறுவார்கள். தூக்கத்தை குறைய குறைய இந்த உடல் ஆரோக்கியம் குறையும். அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் அன்றாடம் பல செல் அழியுது, அன்றாடம் பல செல் உற்பத்தி ஆறுது. அது நித்ரா காலத்துல உற்பத்தி ஆறுது அதிகமா இருக்கு அந்த உற்பத்தியானது. அதே மாதிரி அந்த தேவையில்லாத செல்லு மலம், மூத்திரம், வேர்வை இது வழியா வெளியில போறதோ இல்லையோ, அந்த விஷயமும் அதிகமா இருக்கு. அதனால அந்த வெளியில தள்ளுறது, உள்ள உற்பத்தி பண்றது, அதே மாதிரி உறுப்புகளாக தங்குகிறது. நாம சாப்பிடுற உணவு இருக்கோ இல்லையோ, அது ஒரு பக்கம் மலமா போறது, ஒரு பக்கம் ரத்தமா ஆறுது, ஒரு பக்கம் மற்ற விஷயங்கள்லாம் ஆறுது. அப்படி ஆனாலும் கடைசியில சேமிப்பா ஒரு இடத்துல போய் சேரும். உயிர் சத்துன்னு பேரு.
அந்த உயிர் சத்து நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கும், சேமிப்பா இருக்கும், அங்கங்க சேமிப்பு கிடங்குகள் மாதிரி இருக்கும். அந்த சேமிப்பு அதிகமா ஆகிற ஒரு நேரம் இந்த உறக்கம்னு சொல்லலாம். நம்ம அந்த சேமிப்புக்கான திரவியங்களை எடுத்து வச்சுக்கோ. இப்போ நம்ம பணம் சம்பாதிச்சு அதை வந்து பேங்க்ல போட்டு வைக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு இடத்துல சேமிச்சு வைக்குமா இந்த உடம்பு. அவ்வளோ அற்புதமான ஒரு மாயா இயந்திர தனுவினுள் இயக்க இயக்க இயந்திர மாயா இயந்திர தனு. இந்த தனு நன்கு இயங்குவதற்கு உறக்கம் மிகவும் முக்கியம். அதோட அளவு அது எப்போ நம்ம தூங்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து அது உயர்வும் தாழ்வும் அமையும். அவர்கள் செய்கிற வேலை பணி, அந்த பணி நிமித்தம் உடலால் வேலை செய்கிறவா இவ்வளோ நேரம் தூங்கலாம். வெறும் தலையாலேயே சில பேர் வேலை செய்வா, சிந்திச்சுட்டே இருப்பா, அவளுடைய உறக்கம் எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் மிக அழகாக சொல்லியிருக்கா. இந்தந்த உறுப்பை இவ்வளவு காலம் பயன்படுத்துகிறவா இத்தனை காலம் தூங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருக்கா. தூக்கத்தில் அவ்வளோ சிறப்பு சொல்லியிருக்கா. அதனால தூக்கம் என்பது வெறும் கண் விழித்து கண் மூடி இருப்பது அல்ல, உங்களின் புத்துணர்ச்சிக்கான, உங்களின் மறுநாளைய வாழ்விற்கான, உங்களின் உடல் வளர்ச்சிக்கான வித்து என்பதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக சில சூக்தங்கள்லாம் இருக்கா, அதெல்லாம் சொல்லி நம்ம உறங்குறதுங்கிறது மிகுந்த அந்த ஒரு பலத்தை வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் சொல்லியிருக்கா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.